அங்கே மெரினா பீச்சுக்கு வந்துருக்கோம்.
எங்கே வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்?
மெரினா பீச் வந்துருக்கோம்.
மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம்.
மெரினா பீச்சு காதுங்க கேட்க மாட்டேங்குது அண்ணனுக்கு.
எங்கே வந்திருக்கோம்?
மெரினா பீச்சு.
மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஏ Hi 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 hi.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. Hi hi hi. அப்படியே பாருங்க, மெரினா பீச் பாருங்க. மெரினா பீச், மெரினா பீச் பாருங்க. அப்பா, Marina beach, Marina beach, Marina beach, மெரினா பீச்.
Marina beach, Marina beach beach சுற்றிக்கினே சுற்றிக்கினே அப்படியே ரவுண்ட் அடிக்கும்.
வாங்க அப்படியே போகலாம்.
அப்படியே வீடியோ அப்படியே வரீங்க.
ஆமாம், மெரினா பீச் வீடியோ இது.
நானே மைக் அதுதான் கொடுத்தது. உங்களுக்கு மைக்கு சட்டையில் மாட்டீங்கன்னா நானும் கத்துவேன், நீ கத்த அழகாக கேட்கும்.
ஏன்
ஆமாம், ஆனால் என்ன அந்த நம்ம பேசுகிற மட்டும் கேட்குற மாதிரி ஹைட் பண்ணணும்.
மெரினா பீச், மெரினா பீச்.
மாங்காய் இருக்காங்க, மாங்காய் வந்து அடிக்கலாம்.
என்ன வாடை அடிக்குது?
மாங்காய் மாங்காய் என்னாச்சு?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒன்றும் இல்லை, ஃப்ளைட் மோடில் போட்டேன். நம்ம போயிட்டே இருக்கோம்.
ஆ
திடீர்னு யாருன்னா ஃபோன் வந்தால் நம்ம வீடியோ கட் ஆகிடும்.
ம் ஓ நானாதாரமா என் லைனுக்கு வந்தாச்சு. அந்த கடை ஆச்சும் வருவா பார்த்துக்கிட்டா வாங்கிக்கிட்டா வாங்க.
ஆ ம் இருங்க, வாங்க.
ஆ
Marina beach, Marina beach, Marina beach.
மெயினா மெயினா மெயினா
மைனா மைனா மைனா.
மெயினா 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 மெயினா.
எவ்வளோ கடைங்க. அப்படியே எங்கே போவோம்? பீச்சுக்கு போயிட்டு வருவோமா?
ஆ பீச்சுக்கு போய் ஆ ஓடினேன் ஓடினேன் சென்னை பீச் வரைக்கும் ஓடினேன்.
ஆ
பீச்சு சென்னை பீச் வரைக்கும் ஓடினேன்.
எங்கே வரைக்கும் ஓடுனீங்க?
வாழ்க்கையில் எல்லை வரைக்கும் ஓடினேன்.
போயிட்டு கால் நனைக்கிறோம்.
ஆமாம் நான் நினைக்கிறோம்.
எங்க கால் நனைக்கிறோம்? போயிட்டு மெரினா பீச்சில் போயிட்டு கால் நனைச்சிட்டு வரோம். ஓகேவா?
ஆ
வாங்க. அவ்வளோ கடைங்க பாருங்க.
நிறையா இருக்குமா? இல்லை இங்கே நம்ம தெரிஞ்ச அக்கா கடை இருக்கு.
யார் கடை?
தெரிஞ்ச அக்கா கடை இருக்கு.
தெரிஞ்ச அக்கா கடை.
ஆமாம், எவ்வளவு 40 விட்டா 20 பூரி
ம் என்ன பூரி?
பானிபூரி, 20 பானிபூரி பானிபூரி.
ஆ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஆ அப்படியே வாங்க.
எப்படி வந்தால் எப்படி வர நடக்கிறது?
ம் உங்களுக்கு தான் ஃப்ரேம் இருக்கு, உங்களுக்கு தான் ஃப்ரேம் இருக்கு.
என் ஃப்ரேம் எப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம்.
ஆ இப்படி வச்சுருக்கேன்.
இப்படி வச்சாதான் ஃபுல்லாக திரும்ப ரெண்டு பேரும்.
ஆ போர்ட்ரேட்டில் வச்சுருக்கேன்.
ஆனால் ஹலோ Hello hello Marina beach வந்துட்டு இருக்கோம்.
ம் hello hello hello.
மெயினா கடலுக்குள்ளே போயின்னு இருக்கோம்.
போயின்னு இருக்கோம்.
எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, போயிட்டே இருக்கோம்.
ம்
பார்ப்போம். கூட நான் சந்திரண்ணா, directorchandru அண்ணா வந்துருக்காரு.
ம்
நான் வருவோம், ஜாலியாக போயிடுவோம்.
ஆ
மனக்கவலை நீக்க, கொஞ்சம் மன சந்தோஷம் நீக்க,
ஆ அப்படி. ஆ
மனம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக, ஜாலியாக எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஜாலியாக
பார்க்குறவங்களுக்கு ஹாய் பாய் பாய்.
ம் <laughs> ம்.
கடலோரம் போகும் பார்த்தேன். அண்ணா காற்று வர மாட்டேங்குண்ணா, கடல் காற்றே காணும்.
ஆ
கடல் எவ்வளோ தூரம் இருக்கு அப்படிங்களா?
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு. ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லா
ம். எங்கே ஸ்டிக்கு? எங்கே எங்கே ஸ்டிக்கு இல்லைன்னா நானே மறந்துடுறேன்.
இந்தா என்ன கையில் வச்சுருந்தா இந்தா சிக்கு இல்லாமல் வந்தோன்னா நீ இப்போ சிக்கு பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி போட மாட்டான். நான் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிற மாதிரி போவேன்.
ஆ ஆ
ஆனால் இப்படிக்கு நீ அப்படிதான் நினச்சிட்டுங்க.
ஆ.
ஃப்ரெண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு, அவருக்கு பார்வை இருந்தாலும் எனக்கு அவர் ஃப்ரெண்டு, அவரை நம்ம கூட பிறந்த சகோதரர் மாதிரி நினச்சிங்கன்னா கூப்பிட்டு போனான் ஃப்ரெண்டை.
ம் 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 ம்
ஓகேயா? அதாண்ணா என்ன உலகை வெல்லவா. அடுத்த ஷார்ட் அப் தான் பிளைண்டுக்கு நான் எடுக்கிற ஃபுல்லாங்கம்மா பிளைண்டு பார்வை எடுக்க உலகை வெல்லவா படத்தில் நான் தான் ஹீரோ.
ம். நீங்கள் தான் ஹீரோ. நீங்கள் உலகை வெல்லவா படத்தில் நீங்கள் தானே ஹீரோ.
ஆமாம், ஹீரோவான்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
நான் ஹீரோ நடிக்க போகிறேன்.
உங்களால் ஒரு 100 பார்வையற்றவங்களுக்கு மறுவாழ்வு இல்லம் உருவாக போகுது.
பல பேர் உருவாக போகுது,
அது சைலண்ட்டு, அது நான் சொல்ல மாட்டேன். அது எந்த வழியில் உருவாகுதுன்ட்டு நான் சொல்ல மாட்டேன்.
உருவாகும்.
ஒரு 20, 30, 40, 50, 100 பார்வையற்றவங்களுக்கு கூட மறுவாழ்வு இல்லம் உருவாகும், கண்டிப்பாக உருவாகும்.
எவ்வளோ சீக்கிரம் மேனேஜ் பண்ண முடியுமோ உருவாகும். இந்த மாதிரி மணல், இந்த பீச்சில் மணல் அதிகமாக இருக்குது.
ம் ம்
ஷூ போட்டு நடந்தேன்னா அண்ணா இருப்பான். ஷூ போடாமல் செப்பல் போட்டு நடந்தேன்னா அந்த நடக்கவே முடியல, கால் வலிச்சு முடியல.
ம் ம்.
அன்றைக்கி அவங்க என்ஜாய் பண்ணோம். Beach, Marina beach.
Marina beach.
காற்று வாங்க போனேன் நான் மெரினாக்கு வந்தேன்.
ம். எங்கே வந்தீங்க?
மெரினா பீச்சுக்கு வந்தேன்.
மெரினா பீச்சுக்கு வந்தீங்களா?
கேட்டு வாங்கி போனா இந்த பீச்சு என்னானா.
ம். ஆனால் <laughs>
ஆனால் வாழ்க்கை வந்து எவ்வளோதான் கஷ்டம் துன்பம் இருந்தாலும் அந்த மெரினா பீச்சு காற்று வாங்குறதுக்கு என்ன சுகம்.
ஆ. ம். ஆமாம்.
அது உள்ள கொஞ்சம் மனக்கவலை பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லி அந்த மெரினா பீச்சோட காற்றோட காற்றை உட்காந்து சொல்லும் போது மனம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும், ஃப்ரீ ஆகிடும்.
ஆ. ம் ம்
அம்மா அதை கூப்பிட்றாங்கண்ணா.
ம். நம்மளே இல்லை.
ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளுங்கள், ஆடும் அழகையிலே.
ம். சவுண்டாக பாடுங்க.
அதுதான் நான் மைக் செட் தான் போடணும். அப்புறம் இதை ஒரு ஏடியா வாங்கி கொடுங்க, பாடினே வரேன் கேட்டுனா முன்ன போயினாங்க.
ஆ. ம். ஆ
என்ன அந்த அளவுக்கு சவுண்டாக பேசுனா செல்லுலையும் கேட்க சரியாக கேட்க மாட்டேங்குது.
ஆ.
அண்ணன் கொஞ்சம் காது கேட்க க்ளீன் பண்ணணும்.
<laughs>
இல்லைண்ணா.
யார் எனக்கு காது கேட்கலையா?
ஆமாம், ஒரு நேரம் கூப்பிடுங்கண்ணா, கத்திக்கினே இருக்கான். அண்ணா அண்ணா சந்திரண்ணா சந்திரண்ணாண்ணே.
ஆ ஆ
ஆ இருக்கண்ணா அப்படிங்கிறீங்க. அதுக்கப்புறம் சவுண்டை காணும்.
சவுண்டு காணோம்.
ம்.
ஆஹா.
ஆனால் அவர் நல்லா தான் இருக்காரு.
ம்.
நான் கொஞ்சம் ஜோக்கா சொல்லிடுங்க.
அப்பப்போ அப்பப்போ காது கேட்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், அப்பாக்கா கொஞ்சம் கேட்க முடியும். என்னன்னா என்ன சொன்னாங்க, கொஞ்சம் சத்தமாக சொல்லு அப்படிங்கிறாரு.
ம். ஆ.
நான் சொல்கிறது மைண்டு வாய்ஸில் ஸ்லோவாக சொன்னால் அவருக்கு அது கேட்கல.
ம். ஆ. கேட்கல. ஆ ஆ.
ஆனால் கொஞ்சம் சத்தமாக சொன்னோம்னா கேட்குது.
ம்.
நான் ஏம்மா கம்பு கம்பு காலுக்குள்ளே போச்சு.
ம். ஆய், என்னாச்சு? காலுக்குள்ளே போயிடுச்சு.
ம்.
அப்பாடா, கம்பு காலுக்குள்ளே போயிடுச்சு.
என்னாச்சு? கம்பு காலுக்குள்ளே போயிடுச்சு. மண் செருப்புக்குள்ளே நிறையா போகுது.
ஆ.
போய் மண்ணை தட்டி விடணும், மறுபடியும் இருந்தாலும் செருப்புக்குள்ளே மண் வரதான் செய்யும்.
ம்.
இது எவ்வளோ மண் இருக்குதும்மா.
ம்.
ஒரு நடக்கிற வரைக்கும் நடந்தா பாதை தெரியும்.
ம். ம்.
என்னடா என்னாச்சு?
இல்லை, இப்படி போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, அங்கே ஹாய் சொன்னாங்க.
ம்.
இங்கே வந்து நம்ம செல்ஃபியில் வச்சுருக்கோம்.
யாரு செஞ்சவரா? அப்படியா?
தெரிஞ்சவர் இல்லை, அவர் சும்மா அப்படியே பார்க்குறாரு.
ஃப்ரெண்டா?
ஆ, ஃப்ரெண்டு இல்லை, ஆ சும்மா அவங்களே.
தண்ணி ரெண்டும் பூத்தி.
அண்ணா இருங்க.
ஆ என்னண்ணா?
அண்ணா,
ஆ சொன்னா நான் சுடவண்ணா யாரா?
நீங்கள் இப்போ சுட போகிறீங்க கண்டிப்பாக. எவ்வளோ?
ஓரமா வாங்க, நிக்கிறவங்கள தள்ளிட்டு என்ன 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 என்னன்னு எவ்வளோ
ஆ,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சுட போறீங்கன்னா
ஆ
எவ்வளோ இது?
50 ரூபா 5 குண்டு.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணா.
5 குண்டு. 5 குண்டு 50 ரூபாயா?
50 ரூபாவா? ஆ
சும்மா நிக்கிறவங்கள தள்ளிட்டு ஏன் அவங்க டிஸ்டர்பா இருக்குல்ல.
5 குண்டு 50 ரூபாயாண்ணா?
வேணுமா? துப்பாக்கி சுட வேணுமா?
துப்பாக்கி சுடுறது சுடுங்களேன். 2 குண்டு கொடுப்பீங்களா?
அப்படி போட மாட்டாங்க.
5 குண்டு மட்டும்தான்.
வாங்க.
ஆ, இப்போ இருங்க இருங்கண்ணா. அந்த பலூனை சுட்டுட்டா இவருக்கு எவ்வளோ வரும்?
புரியல.
அவருக்கு பார்வை இல்லை.
சரி சரி.
அவர் பலூன் சுட்டுட்டாருன்னா அவருக்கு எவ்வளோ வரும்?
50 ரூபாய்க்கு 5 குண்டு, 5 நீங்க அடிச்சீங்கன்னா 200 ரூபாய் தரும்.
ஆ, 5 அடிக்கணுமா? சத்தியமாக அவர் அடிக்க மாட்டார்.
ஆ
ஏன்னா 1 அடித்தா 200 ரூபான்னா ஓகே, 1 அடித்தா 20 ரூபாய் கிடைக்குமானாலும் ஓகே. 5 பின்ன அடிப்பீங்க?
அடிக்க முடியாது.
அடிக்கவே முடியாது.
ஷார்ட்டு. ஆ
ஆ, 5ல் 1 அடித்தா 2 அடித்தான்னா ஓகே.
5 அடிக்க நான் ஒரு பிளான் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த அம்புக்குறி எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அது கரெக்டாக பார்த்து அடிக்கலாம்.
ஆ.
இல்லாட்டி இங்கேருந்து என்ன செய்யணுமா, ஒன்று ஒன்றா தூக்கி கல்லை போட்டு வச்சிடணும்.
ஆ. ம்.
அதான் 5 பிளான்ல அடிச்சிட்டோம்.
5எல்லாம் அடிக்க முடியாது. அவர் செம்ம ஷார்ப்பாக தான் சொல்கிறாரு. எது 5 அடித்தா 200 ரூபான்னு ஷார்ப்பாக சொல்கிறார்.
ம். அவர் அதுதான் தைரியமாக சொல்கிறாரு.
ஆமாம்
முடியுமா? என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை.
ஆமாம்.
முடியும்னு நினச்சா முடியும்.
ம்.
நம்பிக்கை இல்லை, வாழ்க்கை இல்லை.
அடடா, இங்கே பாருங்க Light.
வாழ்க்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லை. என்னாச்சு? Light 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 நல்லா பார்த்து தான் இருக்காங்க.
Mohideen அண்ணனை பாருங்க, பீச்சை சுற்றி பார்க்குறாரு இன்னைக்கு.
எங்கே சுற்றி பார்க்க எல்லாம் இருட்டாது.
ஆ,
இது என்ன கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயோ வெளிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தேன்.
என்னண்ணா நீங்கள் தான் ஹீரோ மாதிரி இருக்கீங்க. ம்.
எப்படியா சொல்ல சொல்ல என்ன டென்ஷன் ஆகுறா?
ம்.
ஆனால்
ஹீரோ மாதிரி செம. அந்த லைட் வெளிச்சத்தில் பாருங்க, மொகிதீன் அண்ணன் வந்து ஹீரோ மாதிரி இருக்கார்.
ம் லைட் ஹவுஸில்
ஆ மொகிதீன் அண்ணனுக்கு பார்வை வந்த பிறகு இதே கடையில் வந்து 5 குண்டு வாங்கி 5 பலூனை டமால் டமால் டமால்னு சொல்லிட்டு 200 ரூபாய் வாங்கிட்டு போக போகிறாரு.
அடுத்த ஷூட்டிங் நான் தானே. ஆ ஆ என்ன வாங்கிட்டு போகிறேன்
ஆமாம்.
பலூன் ஷாட்டு பீச்சா ஆமாண்ணா.
ம் ஆ
நம்ம இப்போ நான் உனக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன்.
பெரிய கதையாக சொல்லுங்க, டைம் இருக்கு.
பெரிய கதை சொல்லவா? இப்போ நம்ம இந்த இப்படியே சொல்லுவேன், பீச் வரையும் வரையும் சொல்லுவேன்.
ம் ம் ஆ
ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கிற வரைக்கும் லாஸ்ட்டு ஊர் தான்.
ம்
அப்படி ஊர்லேருந்து வராப்புல, அந்த சென்னைக்கு வராப்புல.
ஆ
சரி, ஒரு மெரினா பீச்சுக்கு போயிட்டு வருவோம், ஒரு ஆசைக்கு வராப்புல.
ம் ம் 50 ரூபா தான் இருக்கு.
ஆனால் கையில் 50 ரூபா தான் இருக்குது. ஆமாம், 50 ரூபா இருக்குது.
ஆ
50 ரூபா வச்சு வரும்போது அப்புறம் கூட வந்து ஒரு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வர கூட வந்து பார்க்கலான்னு, இந்த மாதிரி வந்திருக்கேன், உங்களை பார்க்கணும் அப்படின்னு.
ஆ ம் ம்
நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு. நான் இந்த மெரினா பீச் பக்கத்தில் தான் இருக்கேனே.
ம்
அப்படியே கொஞ்ச நேரம் கடலுக்குள்ளே இருக்கு, கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டுருங்க.
எங்கே?
கடலுக்குள்ளே பக்கத்தில் காற்று வாங்கிட்டுருங்க.
ஆ
கடல் பக்கத்தில், அது கடற்குள்ளே போயிடக்கூடாது, கடல் பக்கத்தில் இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ம்
கடல் பக்கம் இருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ஆ
சரிண்ணா, அவர் கடைக்குள்ளே ரொம்ப நேரமாக உட்காந்து உட்காந்து பார்த்துக்காரு.
ம்
கையில் 50 ரூபா தான் இருக்குது.
ம்
இதை வச்சு ஊருக்கும் போக முடியாது, எங்கிட்டும் போக முடியாது.
ம் ஆ
அந்த 50 ரூபா வச்சு நம்ம என்ன செய்வோம்னு சொல்லிட்டு அப்போ அந்த ஆள் என்னன்னா போகிற இடத்துக்கு போய் அந்த 50 ரூபா வச்சுன்னு பார்த்துக்குவோம்னு சொல்லி பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு 50 ரூபாக்குள்ளே சாப்பிட்லான்னு பார்த்துருக்காங்க.
ம் ஆ
வரும்போது ஃபுல்லாக வந்து டீயும் சுண்டலுமா வந்திருக்கு.
ஆ நான் இங்கே மீன் கடை செம்ம டெரராக இருக்குது மீன்.
ஆ மீனா?
ஆமாம். ஆ ஆ கதைக்கு நம்ம கதைக்கு வாங்க.
ஆ என்ன என்ன கடைக்கு வாங்க? ஆ கடைக்கா?
அது கதை கதை.
சரி. ஆமாம், என்ன டீயும் சுண்டலுமா வந்திருக்கு.
ஆ ம்
டீ சுண்டலும் சாப்பிட்டுட்டு,
ஆ அப்படியே இங்கே நில்லுங்க, நல்லா வெளிச்சமாக இருக்கு.
டீ சுண்டலை சாப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இவ்வளோதான் கையில் 50 ரூபா இருக்கான், சுண்டல் எவ்வளோதான் கேட்டுக்காரு.
ம் ஆ
20 ரூபாண்ணா அப்படின்னாரு.
ஆ
இல்லை நான் வேணாண்ணா அப்படின்னாரு.
ம் ஆ
10 ரூபா வேணாம் அப்படின்னாரு. அப்போ ஒரு ஆள் இன்னொரு ஆள் சுண்டல் கொண்டு வந்தார்.
ஆ ஆ ஆ
நான் சுண்டல் எவ்வளோண்ணா அப்படின்னு. ஆ 20 ரூபாண்ணா. சரி ரைட், நான் வேணாண்ணா அப்படின்னு.
ஆ ம் ம் 50 ரூபா.
அப்போ அந்த ஆள் சுண்டல்காரர் என்ன சொன்னார், எவ்வளோண்ணா வச்சுருக்க நீ அப்படின்னு. 50 ரூபா வச்சுருக்கேண்ணா அப்படின்னு. 50 ரூபா தான் இருக்கு.
ஆ
நான் இப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன், அவர் பார்த்துட்டு தான்.
ம் ஐயோ பீச் அந்த தண்ணி தெரியல, இருட்டாக இருக்கு.
என்னது கண்ணு தெரியலையா?
தண்ணி தெரியல, இருட்டாக இருக்கு. தண்ணி தண்ணி தெரியல.
நம்ம தெரியுது, நம்ம தெரியுதா, நம்ம தெரியுதுமா?
ஆ நம்ம தெரியும், நீங்கள் தெரியுறீங்க, நானும் தெரியுறேன்.
நான் தெரியுதுண்ணா. ஆமாம், வந்து கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, வெளிச்சம் தெரியல.
இருட்டாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செல்லு வந்து 4G செல் வாங்கலாம். இது ஃப்ளாஷ் லைட் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கேமராவில் லைட் பார்த்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம்.
அதான் நல்லாயிருக்கும்.
ஆச்சா.
இங்கே நம்ம கடை இருக்குன்னு நினச்சேன், இந்த டீ கடை.
ஆ டீ கடையா?
ம்
ஃபைனலாக போவோம், தண்ணியை நினச்சிருவோம். ஆ ம்
முதல்ல செருப்பை இது பண்ணிடுவோம். இது பேண்ட்டை மடக்கிடுவோம்.
ஆ தண்ணி நினச்சிட்டு அப்பாடா காற்று வருது பாருங்க சில்லுன்னு.
இல்லை பேண்ட்டு ஃபுல்லாக மண்ணாக போய்டும், ரூமுக்குள்ள அப்படியே போயிடலாம். ம்
அங்கே இருங்க, அப்படியே இருங்க.
எங்கே வருது?
அப்பாடா காற்று சில்லுன்னு வருது, அது பாருங்க.
நல்லா அது நிறையா வருதா?
ஆ
கடல் எங்கிட்டு இருக்குது? இங்கிட்டா இருக்குது?
ஆ அப்படியே திரும்புங்க. ஆ உங்கள் பின்னாடி கடல்.
பின்னாடி கடலா?
ஆ அது அலெல்லாம் வர்றது நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
அலை வருதா? சவுண்டு கேட்குதா?
ஆமாம்,
ஆ தண்ணி ஏமா போதா மெல்ல போதாண்ணா?
அது வேகமாக தான் வரும்.
ம் இது பகலில் வந்தால் நல்லா இருக்குண்ணா, சாயங்காலம் டைம்னா
ஆ கண்டிப்பாக வரலாம்.
வரணுன்னா சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு 2 பிளான் மட்டும் போடுவோம்.
ஆ என்ன பிளானு? ஆ
எங்கே இருக்குது கடை, எங்கே இருக்குது ஹோட்டல், எங்கே இருக்குது அப்படின்னு கேட்போம்.
ம்
மனிதன் சாப்பிடும்போது அந்த கடை சுண்டல்காரர் கேட்குறாப்புல, நான் வந்து ஒரு ஃப்ரெண்டை நம்பி வந்திருக்கேன், அவர் வர வரைக்கும் நான் இந்த 50 ரூபா மிச்சம் பண்ணணும், ஊருக்கு போக காசு இல்லை.
ம் ம் ஆ ஆ ம்
அப்போனா காசு இல்லைன்னு சொன்னோடனே அப்போ அந்த ஆள் என்ன சொன்னார், ஆனால் நான் காசு என்னடா ஆமாம் அண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்துக்காரு.
ம் ம் ஆ வாங்க, அப்படியே பீச்சுக்கு போயிட்டு கால் நனைச்சிட்டு வரலாம். ம் ம்
இப்போ அந்த சுண்டக்காரர் சொன்னார், சரி நான் இப்போதைக்கு 10 ரூபா தரேன், நான் அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டார்.
ம் ம் ம்
அரே சுண்டக்காரக்கார்.
சுண்டல் கடைக்காரு.
ம் அவர் போயிட்டு வர வரைக்கும் அந்த ஆள் அங்கேயே தான் இருக்காரு.
ஆ
மறுபடியும் என்னண்ணா இன்னும் நீ போகலையாண்ணா அப்படின்னு.
அங்கேயே தான் இருக்கார்.
என்னண்ணா ஆள் வரேன்னாரு, இன்னும் வரல.
ஆ ஆ தண்ணி பக்கத்தில் வந்துட்டோம், கிட்ட போயிட்டு வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ம் எங்க என்ன என்ன தண்ணி வருதுண்ணா?
காலை நனைங்க. ஆஹா என் கூட இல்லை, கால் நினச்சிக்கண்ணா.
என்ன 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 செருப்பு மண்ணாக இருக்குண்ணா, கொஞ்சம் என்ன எடுத்துக்கிறேண்ணா.
ஆ என்ன கால் நனைங்க. சீக்கிரமாக மாட்டு சிகிச்சை பண்ணணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு கால் நனைங்க.
ஆ நான் பயமா ஏமா?
ஏய் தண்ணியே வந்துருச்சு.
ஏய் ஏய் சரி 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 சரி.
தண்ணியே வந்துருச்சு நம்மளை தேடி.
நான் நினைக்க தான் நான் செஞ்சேன் வருமானம்
ஆமா இல்லை அதுவே வந்துடுச்சு, நம்ம இறங்கவே வேணாம். எங்க பாருங்க.
ஏமா வருதாண்ணா காற்று
ஆ
நான் வரலாம்.
நம்ம காலை அதுவே வந்து நினச்சிட்டு போயிடுச்சு, உள்ளே போகாத அளவுக்கு.
இல்லை இல்லை இதுக்கு மேலே உள்ள போக பயமா இருக்கு, சல்லுன்னு வந்துடுது.
வாங்க போகிறோம் வாங்க. இல்லை அதுவே நினச்சிடுச்சு. இருங்க அப்படியே இருங்க கொஞ்ச நேரம். ஆப்பாடா. ஆ உங்களுக்காக தான் இருக்குது கேமரா.
அண்ணா சொன்னேன் எனக்கு நேரம் ஆச்சுன்னா சொன்னா
ஆ ஆ உங்களுக்கு நேராக தான் வச்சுருக்கேன் கேமரா.
சரி சரி. ஆ கடல் பார்க்கவா?
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, மறுபடியும் வருதா பார்க்கலாம். ஆ ஆமாம், இல்லை இல்லை தண்ணி அங்கே இருக்குது.
ட்ரை பண்ணுறீங்களா? அண்ணா வரணும். அண்ணா உள்ள அண்ணா ரொம்ப பக்கத்தில் இல்லை. ஆமாண்ணா
ஆஹா அங்கே இருக்குண்ணா, நான் பக்கத்தில் இருக்கேன்ல.
4 3 இருக்கா?
ஃபுல்லாக லைவில் இருக்குது. அப்படியே கலைஞர் சமாதிக்கு போயிட்டு கலைஞரை பார்த்துட்டு, கலைஞர் ஐயாவை பார்த்துட்டு வீடியோ ஆஃப் பண்ணலாம்.
ம் ம்
அப்படியே போயிடலாம் மறுபடியும்.
ரிட்டன்
ஆமாம், அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணாமையே.
பேண்டை மடக்கலாம்னு நினச்சேன், மறுபடியும் மண்ணை புஷ்குன்னு வந்துச்சு தண்ணி.
ஆ
இந்த பேண்ட்டு ஃபுல்லாக ஈரமாயிடுச்சுண்ணா.
பாருங்க, நம்ம இறங்காத அளவுக்கு தண்ணியே வந்து இல்லை இல்லை, அது இனிமேட்டு வராது, அது லாங்கில் இருக்குது.
இந்த வருது.
நம்ம கொஞ்சம் ஏறிட்டோம், 10 அடி ஏறிட்டோம்.
சுனாமி வந்தால் எப்படி வரும்னு நினச்சி பாருங்க. அதுக்கே புரியாமல் வருது.
சுனாமியா? ஏன்னா வாயை கழுவுனா எவ்வளோ உயிர் சேதமாகுது சுனாமி வந்தா.
இல்லைண்ணா அது நம்மளும் காவல் காப்பணும்.
ம், சுனாமி வந்தா ஆ ஆ அப்படியே பாருங்க.
நம்மளும் காவல் காப்போம். ஆ வாங்க வாங்க எல்லாம் வாங்க, பீச்சுக்கு வாங்க.
ஆ ஆ வாங்க வாங்க.
நல்லா காற்று வருது, தண்ணி அந்த பின்னாடி சவுண்டு கேட்குது, சல சல சலன்னு கேட்குது. ஏங்க நான் சல சலன்னு சவுண்டு, உஷு உஷுன்னு சவுண்டு கேட்குது.
என்ன கேட்குது?
அந்த வருது, இந்த கேட்கா சவுண்டு, அந்த சவுண்டு.
உசு உசு. ஆ ஆ
நான் நம்ம இன்னும் இந்த மெரினா பீச்சில் அடுத்து கண் பார்வை தெரிஞ்சோன்னே நானும் சந்திரன்னா வருவோம்.
ஆ ம், வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
இந்த பீச்சுக்குள்ளே நானும் உள்ளே முங்கி முங்கி நீச்சல் அடிப்பேன். நான் பார்த்தேன்னா மெரினா பீச்சுக்கு வரோம்.
அவ்வளோதான். ஆ போகலாமா?
ம் அடுத்து நெக்ஸ்ட்டு
போகிறோம், அவ்வளோதான். நேராக அப்படியே போயிட்டு ஆ ஆ ஆ எதுவுமே வேணாம்.
ஷாப் பண்ணிட்டீங்களா? ஷாப் பண்ணிட்டீங்களா?
அப்படியே நேராக நம்ம கலைஞர் சமாதிக்கு போயிட்டு கலைஞரை பார்ப்போம், கலைஞர் ஐயாவை பார்ப்போம்.
ம்
போயிட்டு கலைஞர் ஐயாவை பார்த்துட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ஆ
ஏய் ஆ ஆமாம். என்ன இங்கே
வாங்க வாங்க.
என்ன இங்கே தான் இருக்குண்டா.
ஆ என்னது?
என்ன என்ன கடை எங்கே இருக்கா? பாரு, டீ கடை இங்கே இருக்கா அங்கே இருக்கா?
என்ன கடை? டீ கடையா? இங்கே டீ கடை இல்லை.
இங்கே இல்லையா?
ம் அம்மா இங்கே டீ கடை இல்லை.
அம்மா அம்மா
வாங்க. ஆப்பாடா.
யானா நான் நினச்சேன்னா நம்பிக்கை தான் ஆண்டவன் எங்கிட்ட தான் நமக்கு.
ம்
ஆனால் நான் வரேன்னு தெரிஞ்ச அந்த சுனாமி கடல் கூட என் காலை வந்து தொடுன்னு நம்பிக்கை இருந்தேன்.
ம் அதுவே வந்து தொட்டுடுச்சு.
இது பீச்சு கடல் கிட்ட போனாலும் கடலை தொடணும்னு நினைக்கும் போது கடல் நம் நினைங்கி வரையும் வந்து தானாகவே நினைக்கின்றது.
ம் ஆமாம்
நம்மளை தொடணும், நம்ம தொட்டு போகணும்னு நினைக்கின்றது.
ஆமாம், அதுவே தொட்டுட்டு போயிடுச்சு. கடல் தண்ணியை நம்மளை தொட்டுட்டு போயிடுச்சு.
ம் லா இல்லா லா
ஆ ஆ பாடுங்க பாருங்க, இருங்க.
லா அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ இருங்க, இங்கே லைட்டு வெளிச்சம் வருது. நீங்கள் நினைக்கிற பாட்டு பாடுங்க.
லா என்ன பாட்டு பாட?
வாங்க, இங்கே வாங்க. நான் டீ இருக்கா? டீ. ஆ சரி, நம்ம முன்னாடி போய் நம்ம முன்னாடி போய் சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம வெளியே போயிடுவோம்.
ஏதோ ஒரு பாட்டு பண்ணீங்களா? பாடுங்க.
அல்லா அக்பர் அல்லா. இது எங்கள் பாட்டில்?
பாடுங்க, இருக்கட்டும்.
அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லில்லாஹில் ஹம்து.
ம் ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதானே?
இது வந்து சின்ன இது.
ஆ வேறு பாட்டு பாடுங்க, சாமி பாட்டு.
எங்கே இது விட்டா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
ஆ இன்னும் சவுண்டாக பாடுங்கண்ணா.
ஆமீன்.
அதுதான்.
முடிச்சிட்டிங்களா? ஓகே. நம்ம மொகிதீன் அண்ணன் பாட்டு பாடியிருக்காரு பாருங்க, செம்மையாக இருக்குது. ஓகே, வாங்க அப்படியே போகலாம்.
ஆ ஆ ஆ கொண்டே ஆ சொல்லி
நம்ம கலைஞர் ஐயாவுடைய சமாதிக்கு போகிறோம். ஆமாம்.
அந்தமா நீ போகும் பாதை என்ன, நானும் போக வந்தேன். இல்லை மைக் அதை வாங்கி வச்சுக்கணும். மைக்கை சொருகுனா மைக்கு ரூமாண்ட வச்சுட்டு போயிடுறேன்.
எங்க?
மைக்கு ரூமாண்ட வச்சியா இங்கே கொண்டு போனியா?
எப்போ?
ரூமில். ஏன் ரூமில்
மைக்கு நான் வைக்கலையே.
மைக் வைக்க வேண்டியானா?
எதுக்கு?
இல்லை போட்டுட்டு மைக் ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். நீ ஒன்று நான் ஒன்று வச்சுனோம்னா நம்ம பேச தெளிவாக கேட்கும்.
ஆ. ம். ஆ.
அந்த அலை சவுண்டு இந்த காற்று சவுண்டாக நின்றோம்.
ம்.
சத்தமே இல்லாத இடத்துல சத்தம் இல்லாமல் எடுக்கிறது தான் வீடியோ. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, என் சட்டையை மாற்றிட்டு ராங் ரூட்டில் ஒரு 20 ஸ்டெப்பு தள்ளி நின்னீங்கன்னா நான் பேசுகிற மட்டும்தான் கேட்கும்.
சத்தமே இல்லாத இடத்துல. ம். ம். ஆ.
நீங்கள் பேசுனா பக்கத்தில் வந்து நீங்கள் பேச கேட்கும். இல்லை நீங்கள் ஒரு மைக் வச்சுக்கணும்.
ம்.
ப்ளூடூத் மைக் விற்கிதுண்ணே, கம்மியான ரேட்டு.
ம்.
கேமரா மைக் வச்சுருக்காங்களா, கேமரா வீடியோ எடுக்க மைக் வைக்கிறாங்க, நம்ம பேச தெளிவாக கேட்குதுல்ல, அதே மாதிரி
ம். ம். ஓ, சரி சரி. அப்போ என்ன பண்ணுறோம்? மைக்கு வாங்குறோமா?
மைக் வாங்கணும்ண்ணா இப்படியே வீடியோ போட முடியாது.
ஆ. ம்.
அடுத்த ஆண்டிக்கு சமயம் நான் உங்களுக்கு தெளிவாக அடிக்க பாருங்க கேமராவை.
ஆ.
நான் தெளிவானோடனே அடிக்கேன்.
ம்.
அப்போ நீ சொல்ல பரவாயில்லண்ணா, நான் முதல் தெரியாட்டி இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ தெரிஞ்சு எவ்வளோ நீ டேலண்டாக வேலை பார்க்குற அப்படின்ப.
ஆ. ம்.
அப்போ நான் வேறு இல்லை, நீங்கள் வேறு இல்லை, இரண்டு மனம் ஒன்று.
ஆ. ஒன்று.
ம். உயிர் யாரே life, total life total damage.
அவ்வளோதான். அப்பாடா.
என்னாச்சு?